எப்படி உங்களுக்கு? உங்கள் வீடியோ பார்த்தாலே வாமிட்டு வருது, ரத்தம் கக்கி மாதிரி வருது. சாவு சாவுல இல்லை ஒரு பாட்டு மருந்து வாங்கி தரேன், அதை குடிச்சு சாவு. இல்லை வா வா வான்னு ரத்தம் கக்கி சாவு. ஆ செத்தா பையில என் வீடு எதுக்கு நீ பார்க்கா? உன்னை இன்னைக்கு உன்னை எவன் பார்க்க சொல்கிறான்?
தலைவரே, நீங்கள் ஆடுற பார்த்தா எங்கள் ஜாமான் ஆடின மாதிரியே இருக்குது. ஓ, உனக்கு அப்படி தான் ஆடுதா? சரி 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 சரி, ஆடட்டும் ஆடட்டும். என்ன ரொம்ப ஆடாமல் அத்து உளுந்துரும், பிடிச்சிக்கோ. என்ன ஒரு கயிறு தரேன் வச்சு இறுக்கி கெட்டு.
தலைவரே, இந்த புடவை வந்து எந்த பொண்டாட்டி விட்டு புடவை? ஆ செத்த பையில 2 8ல் எம்ஜிஆர் பாட்டில் வந்து புடவை வசதி அந்த ஒரு இதை எடுத்து படிச்சிருக்கேன். அதில் எந்த பொண்டாட்டி புடவை? 2 8 போட விட மாட்டேக்கானுவோ, உட்காந்து ரோசம் பண்ணிட்டே இருங்கள எல்லாரும்.
ஆ சாதனா மேடம், சரி எல்லாரும் வீட்டில் இருங்க, வெளியே திறந்து போட்டு என்னத்தை திறந்து விட்டு அலைஞ்சாவோ எனக்கு தெரியலையே, நீ விளக்கமாக சொல்லுங்களேன். எல்லாரும் மாஸ்க் போடாமல் அலையிறாவோ, ஆனால் திறந்து போட்டு யாரும் அலையிலையே.
லூசு பயிலுங்களா? ஆ.